அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதை லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இப்போ எனக்கு ஒரே பெரிய டவுட்டுங்க. இப்போ இந்த பிக்சர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பிக்சர் வந்து இதில் சின்ன ஒரு BTS video மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பயங்கர டென்ஷனாக இருந்தார் விஜய், பயங்கர கோவமாக இருந்தார். என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் ஒன்றுமே புரியலைங்க. இப்போ வந்து இன்றைக்கி நடந்த எபிசோடை வச்சு இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, விஜய் வந்து தலைமறைவாக இருக்காரு அப்படிங்கிறத வந்து பசுபதி கண்டுபிடிச்சிடுறாரு போல. கண்டுபிடிச்சி மறுபடியும் விஜய் கிட்ட வந்து, அதாவது போலீஸ்கிட்ட வந்து சொல்லி போலீஸ் வந்து விஜயை தேடுறாங்க அப்படிங்கிறது. தலைமறைவாக இருக்காரு விஜய், தேடப்படுறாங்க தேடுறாங்க அப்படின்னா விஜய்க்கு தான் பிரச்சனை. அந்த மாதிரி சுச்சுவேஷனை கொண்டு வந்து நம்மளோட பசுபதி விஜயை மாட்டி விட்டார் போல். காவேரி வெளியில் இருக்காங்க. காவேரி என்ன பண்ண முடியும்? அவங்க அம்மாவை போய் சமாளிக்கிறதா, இங்கிட்டு யாரை சமாளிக்கிறது? காவேரியால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ காவேரி விஜய்கிட்ட சீக்ரெட்டாக பேசுகிறதுக்கு ஆரம்பிப்பாங்க. தனியாக சிம்மு வாங்கி கொடுத்துருக்காரு, அது கொஞ்சம் நாளைக்கு போகும். விஜய் காவேரி சீக்ரெட்டாக கொஞ்ச நாளைக்கு டீல் பண்ணிக்குவாங்க, பேசிக்கிருவாங்க அப்படிங்கிறது தெரிய வருது இப்போ விஜய் வந்து சிம்மு கொடுத்ததுக்கப்புறமா. ஆனால் பசுபதி வந்து விஜய் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி விஜயை வந்து போலீஸ்கிட்ட மாட்டி விடுறதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது. பாவம் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விஜய் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போனது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. தலைமறைவாக இருக்கார் அப்படிங்கிறது தெரியும். காவேரி கிட்ட வந்து விஜய் வந்து ஃபோனில் பேசுவார், இங்கே என்ன நிலவரம் அப்படிங்கிறத வந்து காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது வந்து எப்படி கண்டுபிடிச்சிருவாங்களா என்ன ஏன்னா காவேரி தைரியமாக இருப்பாங்க, பதட்டம் இல்லாமல். அப்போ வந்து கண்டுபிடிச்சி விஜய் வந்து சிக்க வைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. ஆனால் இந்த ஃபோட்டோவில் இந்த காரில் உட்காந்துட்டு பயங்கர உச்சக்கட்ட டென்ஷனில் இருந்தார் பார்த்தீங்களா? இதெல்லாம் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதான். ஏன்னா நமக்கு BTS video வந்தது கூட பயங்கரமாக ஷூட்டிங்கில் வேர்க்க வேர்க்க நாங்கள் உழைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்தது. அதெல்லாம் கூட இந்த சீனுக்கு அப்புறமா தான் இல்லையா? ஆனால் இன்றைக்கி நடந்த எபிசோடை வச்சு பார்க்கும்போது விஜய் தலைமறைவாயிட்டார். அது போலீஸுக்கு சிக்குனா பெரிய பிரச்சனை தான் விஜய்க்கு. எப்படி நீங்கள் எதுக்கு நீங்கள் போய் தலைமறைவானீங்கன்னு கேட்பாங்க இல்லையா? என்ன பண்ண போகிறாங்களோ ஏது பண்ண போகிறாங்களோ. வக்கீல் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வந்து தலைமறைவாயிட்டார். காவேரிக்கிட்டேயும் சொல்லிட்டு போயிட்டார், வேறு யாருக்குமே தெரியாது. இப்போ அதுக்கடுத்து காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணுங்க. இந்த தலைமறைவுன்ற விஷயம் வந்து கொஞ்சம் எனக்கு இடிக்குது. அதுதாங்க, அதில் தான் விஜய் வந்து பயங்கரமாக வந்து சிக்க வச்சு விட்ருவாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. அதிலேருந்து தப்பிக்கணுமே, காவேரி தான் போட்டு டார்ச்சர் பண்ண போகிறாங்க.